அதுக்கப்புறம் திருப்பி உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக ரீசண்டாக ரிலீஸ் இல்லை இருந்தனால இப்போ இதே ஒரு சாக்காக வச்சு உங்களெல்லாம் செஞ்சாலும் எனக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷம் அது எனக்கு முதல்ல அப்புறம் நல்ல ஒரு மாலை குஷி படத்துக்கு நீங்கள் ப்ரெஸ்லேயே உள்ள ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா தியேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியலை அதுவும் இன்றைக்கி இளைய தளபதியை திருப்பி பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருப்பி ரொம்ப ரொம்ப ஏன்னா வி ஆர் மிஸ்ஸிங் தட் ஸ்பேஸ் இல்லை ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஜோதிகா மேடம் அவங்களுமே சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் திருப்பி நினச்சி பார்க்கும்பொழுது ஆக்சுவலாக என்னன்னாங்க ஒரு இந்த படத்தினுடைய கதையை நான் சொல்லும்பொழுது நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் சொல்லுவேன் நான் ரத்னசார் நானு தான் போனோம் விஜய் சாரை பார்க்குறதுக்கு அப்போ நம்ம படம் சொல்லும்பொழுதே நம்ம மன மைண்டில் படத்தை பார்த்துடுறோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனை ஒன்று ஒன்றா ஷூட் பண்ணும்பொழுது நம்ம ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு சீனை வந்து நாங்கள் வந்து ஒன் லேக் டைம் பார்ப்போம் ஏன்னா எடிட்டிங்கில் அது டிஸ்கஷனில் மியூசிக் டிராக்டருக்கு கதை சொல்லும் பொழுது அஸ்டன்ட் டேரக்டர்களுக்கு அதை சொல்லும்பொழுது டேரக்டர் அந்த அந்த சினிமோட்டோகிராஃபருக்குதான் சொல்லும்போது ஃபைட் மாஸ்டருக்காக சொல்லும்பொழுது எடுத்த சீனை எடிட் பண்ணும்பொழுது விஜயன் சாரோட உட்காந்து ரஷ் பார்க்கும்போது ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீனையும் நாங்கள் வந்து மிக்சிங் எல்லாத்துலேயும் பார்த்தோம் ஃபைனல் ட்ரிமிங் மிக்சிங் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக் டைம் வந்து ஒரு சீனை நாங்கள் கோத்ரூ பண்ணுறோம் அந்த மைண்டில் ஸோ அப்போ பார்த்து பார்த்து பொழுது படம் ரிலீஸ் ஆகுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைரக்டருக்கு இந்த படம் வந்து என்னது என்னது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதுவே மறந்துடும் அளவுக்கு நாங்கள் நம்ம ஆகிடுவோம் ஏன்னா ஒரு நூறு தடவை பார்த்த ஒரு ஒரு சீனால் நம்ம ஆகிடுவோம் அதனால் அதுக்கப்புறம் தேட்டரில் ஆடியன்ஸோடு போய் ஆடியன்ஸ் ரசிக்கிறதும் கைத்தட்டுறதையும் பார்த்து ஓ பரவாயில்ல நம்ம நினச்சது கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடிஞ்ச வழியில் ஒரு ஆடியன்ஸாக நாங்கள் ஒரு ஒரு மேக்கர் வந்து அந்த படத்தை என்ஜாய் பண்ணவே முடியாது ஒரு ஆடியன்ஸ் ஏன்னா ஆடியன்ஸ் வந்து ஃப்ரெஷ் மைண்டில் வருவாங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியாது ஒரு ஆடியன்ஸாக ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுவாங்க ஃபஸ்ட் டைம் நான் ஆடியன்ஸாக இந்த சாங்கை பார்த்தேங்க இந்த படத்தை ஏன்னா ரியல்லாக நான் என்ஜாய் பண்ணேன் பண்ண உண்மைய அப்போ ஆடியன்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்றது எனக்கு இன்றைக்கி ஃபீல் ஆச்சு ஏன்னா ட்வெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு இல்லையா ஸோ அவ்வளோ கேப் விட்டு இந்த படத்தை பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு பரவசம் ஒன்று உண்டாகுது மனசுக்கு அப்போ தான் நான் நினச்சேன் இப்போ அந்த மைண்டில் இன்றைக்கி நான் வந்து அவர் டேக் ஆவாக எடுத்துக்கிறேன்னா கில்லரில் இதுலேருந்து கொஞ்சம் கூட குறையாம என்டர்டெயின்மெண்ட் குறையாமல் இதே எனர்ஜியோட இதே இருக்கணும் அதை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு ஒரு ரிஃப்ரெஷிங் மோமெண்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு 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 இந்த ஷோ மேபி இந்த ரிலீஸே வந்து எனக்கு அது ஒரு ரீஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருக்க போதா கண்டிப்பாக அப்போ இல்லாமல் கட்டிப்படுற சாங் என்னங்க இங்கேயே மூணு தடவை ஒன்ஸ் ஐயோ என்ன ஒரு அதில் என்னென்னா ஒரு ஒரு கிளாமர் சாங் தான் ஆனால் அதில் ஏன் அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட் ஓன்லி அந்த சாங் அந்த சாங்கில் வந்து அந்த மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க அது ஒரு ஒரு பழைய பாட்டு உண்டு செந்தமிழ்த்தேயின் மொழியாள் நிலாவென சிரிக்கும் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா அந்த பாட்டு தான் க சொல்லி இது இப்படி இப்படி மாத்தலாசா சொல்லி கேட்டோம் செந்த மிள்தேன் மொழியால் கட்டி போடி கட்டி போடிடா ஏன் உங்களுக்கு எத்தனையோ ஒரு ஒரு கிளாமர் சாங் வந்திருக்கு ஆனால் ஏன் உங்களுக்கு இது உங்களுக்கு அது ஈர்க்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு அருண்மையான ஒரு பொய்டிக் சாங் அது அந்த பொய்டிக்கான ஒரு சாங்லேருந்து எடுத்த மெலடின்றதுனால அந்த மெலடி வந்து அப்படி உள்ளே புகுருது ஆடியன்ஸுக்குள்ளே அப்படி புகுருது அது ஒரு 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 ஃபீல் ஒன்று க்ரியேட் பண்ணுது அது அது வைரபுத் சாரோட லிரிக் ஆகட்டும் மும்தாஜினுடைய இதாகட்டும் அந்த டான்ஸ் மாஸ்டர் தாரா மாஸ்டர் அவங்களோடதாகட்டும் இளைய தளபதி அதில் அப்படி உள்ளே புகுந்தவர் அவர் பண்ண ஒரு ஒரு எனர்ஜி ஆகட்டும் எல்லாமே சூப்பர் அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாட் ஓன்லி தட் சாங் மொட்டு ஒன்று மறந்துருது லிரிக்கு டியூன் போட்டார் தேவா சார் இந்த லிரிக்கு சார் இந்த வழக்கமாக டியூன் போட போவாங்க போனோடனே தேவா சார் வந்து சார் என்ன என்ன பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி கேட்பார் இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு லிரிக்கை கொடுக்குறேன் நீங்கள் டியூனுக்கு இல்லை சார் லிரிக்கை தரோம் நீங்கள் அதுக்கு டியூன் போடணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் என்ன என்ன லிரிக் சார்னா வைரமுத்து சார் ஒரு லிரிக் வச்சுருந்தார் மொட்டு ஒன்று மலர்ந்திடம் மறுக்கும் முட்டும் தென்றல் அதை மெல்ல திறக்கும் இது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும் சின்ன ஊழி தட்டி தட்டி எழுப்பும் இது கல்லின் தோல்வியா இல்லை ஒளியின் வெற்றியா அப்படின்னு சொல்லும்போதே ஒரு அப்படி ஒரு பொய்டிக்கான ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்பது அந்த ஊழல் என்பது ஊடலுக்கு விட சிறந்த வரிகள் போடவே முடியாது மேகம் என்பது மழை முடிச்சு காட்டு முட்டினால் அவிழ்ந்து கொள்ளும் காதல் என்பது இரு மனம் முடிச்சு கண்கள் முட்டினால் சேர்ந்து கொள்ளும் அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைன்ஸ் இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து நான் இப்போ தேவா சட்டை கேட்டேன் அந்த பழைய பாட்டுக்கலையா மொட்டு சிட்டு குருவி அந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன் தேவா சார் ரொம்ப அழகாக அந்த ட்யூனை போட்டு கொடுத்தார் அமைந்தது சார் இந்த படத்திற்கு அனைத்தும் அமைந்தது இந்த படத்துக்கு விஜய் சார்ட்ட போய் கதை சொல்லும்பொழுது அமைதியாக கேட்டதும் அவர் கேட்டு முடிச்சோடனே அவர் பெரிய ரியாக்டே பண்ணல ஒருவேளை அவருக்கு பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு ஆத்மன் சாரை பார்த்தேன் என்ன சார் ஒரு மாதிரி அமைதியா இருக்காரு விஜய் சார் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேணா வேற கதை சொல்கிறேன் அப்படின்னு ஏன் நல்லா இருக்கேன் இதே பண்ணுவோம் அப்படின்னாரு ஓ இதுக்கு அவ என்னது நல்லா இருக்குன்றதுக்கு இதான் ரியாக்ஷன் ஆகி நமக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்படி ஒரு பிரமாதம் ஆவா அப்படி ஒரு பிரமாதமான ஒரு அனுபவம் ரத்னம் சாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் அப்புறம் ஸ்டா ஒரு டாபிக் வர்றதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பேரை பற்றி சொல்லி ஆகணும் ஒன்று மறைந்த அமரர் ஒளிப்பதிவாளர் ஜீவா ஜீவா சார் வந்து இன்றைக்கி இந்த படத்துக்கு இப்படி ஒரு அருமையான விஷுவல்ஸை கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொன்னால் டெஃபினட்டாக அவர் அந்த ஒரு கணத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன் அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து நல்ல ஒரு வைபு கொடுத்த விவேக் சார் அந்த அவர் இந்த படத்துக்கு பண்ண ஒரு கான்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து மக்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அதை பண்ணி உள்ளுக்குள்ளே நல்லா அவங்களே சீன் கதை கதைகள் கதை கதையாக போகும்போது நடுவில் அவர் மாதிரியான சீன் வந்து கொடுக்குற ரிலீஃப் வந்து அடுத்து அந்த கதையை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது கொடுத்த ஒரு எனர்ஜி என்பது மிகச்சிறந்த ஒரு எனர்ஜி எல்லாமே அதை மாதிரி அது மாதிரி த ரத்னம் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் இன்றைக்கி வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் காசு வந்து அவர் இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நீங்கள் ஆடியன்ஸாக நீங்கள் எவ்வளோ காசு அவருக்கு கொடுத்தாலும் அது வந்து தகும் அதுக்கு அது வந்து பத்தாது அது பத்தாது ஏன்னா அவ்வளோ செலவழிச்சிருக்கார் இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் தன்னுடைய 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 பெரும்பான்மையான வாழ்க்கையை இந்த பா இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் செலவிச்சிருக்கார் எத்தனை இயக்குநர்களுக்கு வாழ்க்கை எத்தனை எத்தனை மியூசிக் டேரக்டருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு எத்தனை என்ன என்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு குஷி ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது இன்றைக்கி வந்து நான் தெலுங்கில் நடிக்கிறேன் அதெல்லாம் சொல்லி வந்தாலும் இன்றைக்கி நான் போகும்போது நான் தெலுங்கில் எனக்கு ஒரு ரெப்பிட்டேஷன் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த குஷி தெலுங்கில் எடுத்ததுன்ற கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் ரத்தம் சார் என்றைக்குமே நான் நன்றி சொல்லுவேன் டெஃபினட்டாக ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்து என்னுடைய கலை தீனிக்கு வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு படமாக இந்த குஷி அமைந்தது அதுக்கப்புறம் வந்து நான் என்றைக்குமே வந்து டைரக்டராகனு இண்டஸ்டிக்கு வரவே இல்லை நான் வந்து நடிகனானு தான் அவங்களுக்கே தெரியும் பட் தான் அதுக்கப்புறம் நான் டைரக்ஷன் இன்னிப்பாட்டிட்டு ஆக்டிங்கில் நியூ அன்பேர் எப்படி போய்ட்டுது பட் இப்போ நான் திரும்பி பார்க்கும்பொழுது இப்போ நான் திரும்பி பார்க்கும்பொழுது இதில் இவ்வளோ என்ன அதான் சொல்ல ஆடியன்ஸாக நான் இன்றைக்கி ஆடியன்ஸாக இந்த இந்த சின்ன ட்ரெய்லரையும் இந்த ரெண்டு சாங்கையும் ரசித்தேன் அப்போ கண்டிப்பாக படம் எவ்வளோ ஒரு எனர்ஜியோடு வந்துருக்குன்னு பார்க்கும்போது இது இது ஒன்றே ஒன்று என்னென்னா சார் பிளெஸிங் தான் சார் அவ்வளோ ஒரு ஆள் அமைந்த பிளெஸ்ஸிங் அன்றைக்கி பத்திரிக்கையாளர்கள் இங்கே கொடுத்த அன்பும் அந்த இன்னைக்கு அது அந்த ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸில் அன்றைக்கி நான் சந்தித்தவங்கள்லாம் இன்றைக்கி அப்படியே பார்க்குற எல்லாரையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி புதுசான ஆளுங்களும் வந்துருக்காங்க ஸோ குஷி மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்க போது தியேட்டரில் அப்படி இல்லாமல் இன்னைக்கு ஆண்ட்ரூ சார் கூட வந்தார் என்னை பார்க்க ஆஃபீஸுக்கு வந்தார் வந்தவுடனே அப்புறம் ஆண்ட்ரூ சார் வந்து அதில் வந்து இப்போது என்னை வச்சு வதந்தின்னு ஒரு வெப்சீரிஸ் பண்ணார் அது நல்லா ரீச் ஆச்சு ப்ரெய்மில் அதுக்கப்புறம் கொலைகாரன் டைரக்டர் என்னுடைய அசிஸ்டண்ட் அவர் ஸோ வாலியிலேருந்து என் கூட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணார் சரி வந்தார் சார் வாங்க சார் இன்னைக்கு குஷி இப்போ இதுதான் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ரீரிலீஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்டுன்னு நினைக்கிறேன் இல்லை ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்டு அதுவே ஒரு நல்ல ஒரு சூ ஒரு அருமையான ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட் தான் இது டெஃபனெட்டாக ஒரு ரீ அதுக்கு வச்சிருக்கேன் ஓ சூப்பர் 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 அது அதுவும் சூப்பர் படம் தான் அதனால தான் சந்தோஷம் இனிமே சக்தி சார் வந்து ஃபில் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அது சார் அதில் ரிலீஸ் பண்ணுறாரு அவருடைய இதில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் டெஃபினட்டாக அது வந்து என்னென்னா அவர் வந்து ஜஸ்ட் அவர் இதை வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக மட்டும் தொடலை அவர் ஒரு ஒரு ஃபேன் பாயாக ஒரு லவ்வர் பாயாக அவர் வந்து இந்த படத்தை குஷி அவர் வந்து எ எங்களோட மனசுலேருந்து சந்தோஷமாக அவர் எடுத்துக்கொண்டு வந்திருக்கார் அதை ஐ கேன் ஃபீல் இட் சார் அது உங்களுடைய எனர்ஜி என்னால் ஃபீல் பண்ண முடியுது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்புறம் நம்ம குஷி படத்தினுடைய ஃபைனான்சியர் ரமேஷ் சாருடைய ஃப்ரெண்டு நம்ம முருகன் சார் அவரும் இங்கே வந்திருக்காரு அவரும் தயாரிப்பாளர் ராட்டர் ஸோ இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ வளர்ச்சிகள் எத்தனையோ பேருக்கு ஒரு பாதையாக இருந்த குஷி எனக்கு நமக்குமே இன்றைக்கி இதை ஒரு தான் ரீப்ரெஷிங்காக பார்க்கும்பொழுது இன்னுயுமே இந்த மாதிரி நல்ல மக்களுக்கு வந்து அந்த சாங்ஸ் அந்த எனர்ஜியான சாங்ஸ் அதெல்லாம் மேகம் கருக்குது அந்த பாட்டு எல்லாமே எல்லாமே ஸோ மக்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறாங்க டெஃபினட்டாக எவர் கிரீன் மூவி குஷி அது இறைவன் கொடுத்த ஒரு வரம் இறைவன் கொடுத்த ஒரு அமைப்பு நல்ல நல்ல விஷயங்களாக சேர்ந்து அமைந்தது அப்படி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ரேராக தான் அமையும் அதை ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறது நல்லா நல்லா பாடுவீங்க இந்த குஷி படத்தில் வந்து சார் கட்டிப்படி கட்டிப்பிடி சாங் வந்து எடுக்கும்போது இவ்வளோ ஹிட் ஆகுன்னு நினைச்சிங்களா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் ஆக்சுவலாக அதை இல்லை சாங் வந்து எப்போவுமே வந்து அந்த ரெக்கார்டிங்லேயே தெரிஞ்சிடும் அது ஒரு வாய்ப்பு வந்துடும் அந்த ரெக்கார்டிங்கில் ஏன்னா எதுவுமே மனசுக்கு உள்ளே ஹிட் ஆகாமல் உள்ள எனர்ஜி ஏற்றாமல் ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணுறதே கிடையாது ஸோ நீ அதான் சொல்கிறேனே அந்த கிரியேட்டிங் ஏரியாவில்தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுறது அது மொத்தமாக ப்ராடெக்டாக வந்து பொழுது ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவோம் ஒரு நாளில் நம்ம முகத்தையே கண்ணாடியில் பார்க்கும்போது வந்துட சூரிய நீ ரொம்ப அழகாக இருக்கடா அப்படின்னு தோணும் ஒரு நாள் என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கும் அப்படின்னு தோணும் அந்த மாதிரி அது வந்து உணர்வுகள் மாறிக்கிட்டே இருக்கும் அதனால் உண்மையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையாக நான் உண்மையாகவே சொல்கிறேன் நான் இன்றைக்கி ஆடியன்ஸாக தான் குஷியை என்ஜாய் பண்ணி இங்கே உட்காந்து பார்த்தேன் நான் இந்த சாங் பார்க்கும்போது ஏன்னா நானும் டிவியில் பார்த்து திருநாள் டிவியில் வந்துருச்சு யூடியூப்பில் பார்க்குறோம் நம்ம யூடியூபை சோனியில் கனெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படி பார்க்குறோம் அப்போல்லாம் அது இது பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது இன்னும் அதோடைய டெஃபனட்டாக ஆடியன்ஸ் அதை என்ஜாய் பண்ணுவாங்க இல்லை நீங்கள் கேட்ட கொஸ்டின் எனக்கு புரியுது பட் பட் என்னென்னா ஆமாம் இல்லை அதாவது என்னென்னா நம்ம நாங்கள் எது பண்ணாலும் ஹிட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே உண்டு அது என்னென்னா நமக்கு உள்ளே ஹிட் ஆகிடுச்சினாலே அது ஹிட் ஆகிடும் அவ்வளோதாங்க அவ்வளோதான் அதனால் அது ஒன்று தான் பட் உண்மையாக அன்னைக்கு என்ஜாய் பண்ணதை விட நான் இன்றைக்கி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அதான் உண்மை உங்கள் கொஸ்டினுக்கு அதான் ஆன்சர் இப்படி ஃப்ரெஸ் பீப்புள் இப்படி என்ஜாய் பண்ணது நான் பார்த்ததே இல்லை இவ்வளோ வருஷம் கழித்து கண்டிப்பாக மக்கள் ரசிப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கையில் தான் இந்த ரீரிலீஸ் ப்ரெஸ் மீட் வச்சு உங்களுக்கு எல்லோருக்கும் காமிச்சிட்டு ட்ரைலர் கட் பண்ணி ரிலீ புது படமாக ரிலீஸ் பண்ணுறோம் இந்த படத்தை எப்படி தயாரித்தோம் சூர்யா நான் எப்படி சந்தித்தேன் இது எப்படி உருவாயிடுச்சு அது இப்போ எனக்கு எல்லாம் ஞாபகம் வருது ஆக்சுவலி சூர்யா வந்து இதுக்கு முன்னாடி வாலி படம் பண்ணார் எடிட்டர் விஜயன் சார் சொன்னார் வாலி ரொம்ப நல்லா வந்திருக்கு அஜித் சார் அவருக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த படம் நான் பார்க்குறேன் படம் போட்டால் சொல்லுங்கன்னு சொன்னேன் படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது சூர்யா நம்ம படம் பண்ணுறோன்னு சொன்னோம் அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்காரு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அமிச்சோம் இப்போ வந்தார் நான் சூர்யா சொன்னால் நீங்கள் யார் விரும்புகிறீங்களோ அந்த ஹீரோ வச்சு பண்ணுவோம் எனக்கு டைரக்டர் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் அப்போ முதல்ல இந்த கதை இதை யார் ஹீரோ நினைக்கல நான் ஃபஸ்ட்டு சூர்யா தான் நினச்சி டார்கெட் பண்ணி பண்ணோம் அப்புறம் விஜய் சாருக்கு இந்த கதை சொன்னோம் இந்த படம் வந்து ஒரு சரித்திரம் அவர் இந்த படம் தமிழ் தெலுங்கு ஹிந்தி மூணு மொழியிலேயும் பண்ணார் ஒரு டைரக்டர் கண்டினியூஸாக இதில் வேறு மூணு வருஷமாக சூர்யா அதுக்கு மேலே வாழ்ந்தார் ஃபஸ்ட்டு இது பண்ண உடனே இது பண்ணுறதுக்கு ஷூட்டிங்கு முன்னாடியே நாங்கள் பவன் கல்யாணம் சாருக்கு அண்டர் ப்ரொடக்ஷனில் முதல்ல போய் அவர் கதை சொன்னோம் அவருக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் ஹிந்தி நான் பூனி கபூருக்கு கொடுத்தேன் அப்புறம் நான் பூனிகா அவர் சொல்லும் சூர்யா பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லி ஸோ கண்டினியூஸாக மூணு படம் ஒரே மூணு லாங்குவேஜ்லாம் ஒரே பண்ணார் படம் பார்க்கும்போது ஜோதிகா பார்த்தாலும் பூமிகா பார்த்தாலும் சூர்யா தான் தெரியும் அவர் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அவர் வாணி அவர் இது அப்படியே அவங்க அப்படியே காப்பி பண்ணாலே போகிறோம் ஜோதிகாவுக்கு இது டெபியூ ஃபிலிம் என்ன தமிழில் அவங்க நடிப்பு வந்து அவ்வளோ நல்லா சிறந்த சூர்யாவுக்கு சொல்ல தேவையில்லை பூமிகா செலக்ட் பண்ணும்போது பார்த்தோம் பூமிக்கா ரொம்ப சாஃப்டாக இருக்குது ரொம்ப இதாக இருக்குது எப்படியும் நடிக்குமான்ட்டு நான் சொன்னேன் சூர்யா கண்டிப்பாக வேலை வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி பண்ணோம் இந்த சாங்ஸ் வந்து இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா இது இதுவரைக்கும் தேவா மியூசிக் மாதிரியே தெரியாது இது எதுவுமே படம் பார்த்தோம் அப்போ அவங்க மூணு பிரதர்ஸ் சேர்ந்து இருந்தாங்க ச சில படங்கள் அப்படி டைரக்டருடைய டேஸ்ட்டு அமையறதும் காட் கிஃப்ட் இதெல்லாமே இருக்கும் கண்டிப்பாக இந்த இந்த படத்துக்கு நான் வந்து டாப் ஆங்கிள் லவ் ஸ்டோரின்னு பேர் வச்சுருக்கேன் எப் எப்படின்னா முதல்ல சொல்லிட்டார் டைரக்டர் இங்கே கலக்கட்டாவில் ஒரு பையன் பிறந்தான் இங்கே ஒரு ஊரில் ஒரு பொண்ணு பிறந்தது இவங்க ரெண்டு பேர் சேர போகிறாங்கன்னு முதல்ல கடவுள் டிசைட் பண்ணிட்டாரன்னு சொல்லிட்டாரு சொல்லிவிட்டு எப்படி சேரப்போகிறாங்கிறது தான் கதையை முதல்ல சொல்லிவிட்டு போகிறாங்கன்ட்டு ஸோ அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறது ஆக்சுவலாக இந்த படம் வந்து விஜய் அந்த டைமில் மாஸ் ஹீரோ இதில் ஃபை ஃபைட்டே இல்லை ரொம்ப சாஃப்டான படம் படம் பண்ணோம் அவர் சொன்னார் விஜய் நல்லா இருக்கு எனக்கு ஒரு ரெண்டு ஃபைட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் கானி ஆனால் சூர்யாவுக்கு வந்து ஃபைட் வைக்கிறது இஷ்டம் இல்லை ஆக்சுவலி லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு சார் நான் ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன் படம் நல்லா வருதுன்னு அவரும் போஸ்ட் பண்ணல படம் முடிஞ்சிச்சு ஃபஸ்ட் காப்பி வந்துச்சு ரிலீஸு உதயன் தியேட்டரில் ப்ரீவியூ ப்ரீவியூ நடக்குது நான் டெலிவரி போய் போய் பால்கனியில் நின்று பார்க்குறேன் பார்க்கும்போது விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஸ்டார் காட்டுறாங்க இந்த கதை ஓகே பண்ணும்போது படம் எடுக்கும்போது இல்லாத ஒரு ஃபீலிங் கூட இல்லாமல் பண்ண அந்த நிமிஷம் எனக்கு காலை அப்படியே நடுங்கிடுச்சு ஏன்னா அவங்க பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க போல் இருக்கு இது ஒரு மாஸ் ஃபிலிம்னு நினச்சா நான் இந்தியன் மாதிரி படம் பண்ணேன் இது ஒரு லவ் ஸ்டோரி ஒரு இகோ ஒரு இடுப்பு பார்க்குறது ஒரு இகோ லவ் ஸ்டோரி எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு பயம் அந்த நிமிஷம் எனக்கு பயம் வந்துடுச்சு ஆக்சுவலாக ஆனால் படம் அதே தியேட்டரில் மார்னிங் பார்த்தேன் ஃபஸ்ட்டு சீனுக்கு அப்புறம் கனெக்ட் ஆகிட்டாங்க கிளாப் சூர்யா படம் ஹிட்டன்னு சொல்லிட்டேன் நான் ஸோ அது த தமிழில் ஹிட் ஆச்சு ஹிந்தியில் ஹிட் ஆச்சு இப்போது இப்போதுக்கும் இந்த சாங்ஸ் பார்த்தி நீங்கள் எல்லாம் ஒன்ஸ் மோர் சொல்கிற அளவுக்கு இத்தனை வருஷம் அது லைஃப் இருக்குது இந்த சாங்க்கு ஸோ இந்த படம் கண்டிப்பாக திருப்பி இப்போ ரீரிலீஸில் என்னன்னா நான் லேட்டஸ்ட்டாக பார்த்தது இந்த படம் எல்லாமே என் படங்கள் எல்லாமே ஃபிலிமில் ஷூட் பண்ணோம் இப்போ இதில் பார்க்கலாம் மீடியாவில் பார்க்கலாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம் தியேட்டரில் பார்த்து இந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இல்லை இப்போ முதல் வாட்டி இது டிஜிட்டலை கன்வெர்ட் பண்ணி ஃபோர் கேல ரிலீஸ் பண்ணுறதுனால இப்போ நீங்கள் ரசித்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து தியேட்டரில் என்ஜாய் பண்ணலாம் அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ரீரிலீஸ் படங்கள் நல்லா போகுது இப்போ பார்க்குற சந்தர்பம் இல்லைல்ல இப்போ இப்போ லாஸ்ட் டைம் கில்லி பண்ணிணோம் கில்லி இண்டியாவிலே ஃபஸ்ட்டு ரிலீஸில் பிகெஸ்ட் ஃபிலிம் பிக்கஸ்ட் ஹிட் இப்போ அடுத்தது இப்போ கொஷி கொஷி பண்ணுறோம் கண்டிப்பாக இப்போவே இங்கே ரிசல்ட் இங்கே தெரிஞ்சுட்டாங்களுக்கு கண்டிப்பாக பெரிய ஹிட்டாக நினைக்கிறேன் ஸோ நான் இப்போயும் இந்த அளவு பேசினதில்லை இப்போ மற்றதெல்லாம் சூர்யா தான் பேசுவார் வணக்கம் சம எனர்ஜியாக இருக்குது இந்த சாங்கு இந்த சாங்குக்கு ப்ரெஸ்த்துக்கிட்டேருந்து இருந்த வரவேற்பு ப்ரஸ்த்துக்கிட்டேயே ஒரு வரவேற்பு வந்துருச்சுன்னா தேட்டரில் என்னவாக இருக்குங்கிறத வந்து நினச்சி நினச்சி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக அவ்வளோ பெரிய சந்தோஷம் ஒவ்வொரு படத்தையும் வந்து என்னென்னா ப்ரெஸ் பார்க்கும் பொழுது ஒரு தராசு வச்சுட்டே பார்ப்பாங்க அது ஒரு வேலையாகவே பார்ப்பாங்க எனக்கு நான் நினச்சது உண்டு எனக்காச்சும் வந்து ப்ரெஸ்ஸை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அது என்டர்டெயின்மெண்ட்டு தானே அவங்களுக்கும் அவங்களுக்கும் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாறாதா எல்லாம் சில ப்ரெஸ் மீட் நினைச்சிருக்கேன் ஃபஸ்ட் டைம் ஒரு ப்ரெஸ் மீட்டே ஒரு ட்ரெய்லரையும் சாங்கையும் வந்து வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு அதில் ஹைலைட்டான விஷயம் ஒரு சாங்குக்கு ஒரு சாங்குக்கு ஒன்ஸ்மோர் கேட்டாங்க அதில் எனக்கு அதெல்லாம் விட ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது ஒரு சகோதரி கடைசியாக ஒன்ஸ் மோர் அப்படின்னாங்க பாருங்க அதுதான் வந்து பயங்கர ஹைலைட்டாக இருந்துச்சு இதை விட ஒரு படத்தோட வெற்றியை வந்து வேற எதுவுமே ஏன்னா ஒரு ப்ரெஸ் வந்து இன்னைக்கு வந்து பல லட்சம் பேருக்கு சமம் ஒரு இருந்து இங்கே இரநூறு ப்ரெஸ் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் இங்கே உட்கார்ந்துருக்க ஒவ்வொருத்தரும் பல லட்சம் பேருக்கு சமம் எனக்கு தெரிஞ்சு இ இந்த பல லட்சம் பேரோட வாழ்த்துக்களோட அவங்களையும் என்டர்டெயின் பண்ண ஒரு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங்கோட சார் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி வந்து காத்துக்கிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான் நான் இந்த இந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கட்டிப்பிடி கட்டிப்படியாக சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜய் சார் வந்து அரசியல்லாம் வச்சுருக்காரு அரசியல் வந்துட்டார் நான் வந்து வந்து கோரிக்கை கொடுக்கணும்னு நினச்சேன் மும்தாஜ் மேம்க்கு தமிழ்நாடுல இந்தியாவோடய எந்த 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 இடத்துல நீங்க இருந்தீங்கன்னாலும் குஷியோட டே ஷோ வந்து தியேட்டர்ல பாருங்க உங்க லைஃப்ல அப்படி ஒரு சந்தோஷத்தை அடைய மாட்டீங்க அந்த அளவுக்கு பொதுமக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாட்டா இருக்க போகுது ஏன்னா இங்கே ஃப்ரெஷ்ஸே அந்த பாட்டை ஒன்மோர் கேட்டுட்டாங்க அதை விட வந்து இதுக்கு வந்து வேறு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை எனக்கு எனக்கு சும்மாவே வந்து எஸ்ஜே சூர்யா சார்னாலே ஒரு எனர்ஜி தான் ஒரு ஹார்ஸ் பவரில் சொல்கிற மாதிரி ஜே சூர்யா சார் பவரில் சொல்லலாம் இதில் இதில் கட்டி பிடிக்க கட்டி பிடிக்கிட்ட சாங்கில் பார்த்தீங்கன்னா இடையில் ஹார்ஸோட சவுண்டும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வருது எனக்கு நல்லா கனெக்ட் ஆச்சு எஸ்ஜே சூர்யா நான் அதான் கேட்டுட்டு இருந்தேன் சார் இன்னைக்கே இந்த எனர்ஜின்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாங் பண்ணும்போது நீங்கள் என்ன எனர்ஜியில் இருந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் சார்ட்ட இருந்தேன் ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் எஸ் சூர்யா சார் சொல்லிட்டு இருப்பார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சார் இப்போ இல்லை ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸுக்கு முன்னாடி பேசும்பொழுது ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு கலக்கு கழுவ கலக்குவேன் சார் அப்படின்னே சொல்லி சொல்லுவாங்க எப்படி இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பார்த்துட்டு இருந்தேன் இன்றைக்கி வந்து இந்தியா பூரா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர் எஸ் சூர்யா அப்படின்ற ஒரு பேர் போடும்போது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சின்ன ஊர் குக்கிராமங்களில் வரைக்கும் கைத்தட்ட கேட்குது இந்தியா முழுதும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நடிகர் எல்லாம் யாராக இருந்தாலும் என்னன்னா அது கம்ஃபர்ட் ஜோனில் ஜாலியாக ஒரு நடிகராக இருப்பாங்க ஆனால் அவர் என்ன சொல்லி சொன்னார்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அவரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு சார் செம்ம பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் டேரக்டராக வந்து ஒரு அடி அடிப்பேன் சார் அப்படின்னாரு அவரோட ஸ்டைலில் அதுக்கான முன்னோட்டம்னு நினைக்கிறேன் எஸ் ஜே சூர்யா சாரை வந்து இருந்து திருப்பி வந்து ஒரு டைரக்டரா வந்து நம்ம திருப்பி பாக்குறதுக்கான முன்னோட்டம்னு நினைக்கிறேன் இந்த குஷியோட ஏ ஏஎம் ரத்னம் சார் சொல்லவே வேண்டியதில்லை நான் மதிக்கும் மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஒரு இசையில் இளையராஜா சார் சொல்லணும்னா தயாரிப்பாளரில் நான் ஏம் ரத்னம் சாரை சொல்லுவேன் அவரை விட ஒரு பேஷனாக அவரை விட ஒரு டெடிகேஷன் டெடிக்கேஷனாக அவரை விட ஒரு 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 கான்ஃபிடெண்ட்டாக ஒரு ப்ராஜெக்டை எடுத்துக்கொண்டு போய் எப்படி எப்படி வந்து அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இண்டியன் பண்ணியிருப்பார் அப்படின்னா இப்போ நினச்சாலும் இது அவர் அவர் ஏதோ வந்து ஒன்று ரெண்டு ஹிட்டு கொடுக்கல கொடுத்ததெல்லாமே ஹிட்டு இந்தியன் ரன் தூளு கில்லி குஷி அவர் அவர் அவரோட ஹிட்லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது இது இங்கே மட்டும் இல்லை தமிழ் தெலுங்கு பேசிக்காக வந்து சார் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார் ஒரு ப்ரொடியூசருங்கிறது வந்து வெறும் ப்ராஜெக்ட் இருக்க இருக்கக்கூடாது மேக்கராக இருக்கணும் அப்படின்பாரு ரியல் மேக்கர் ரியல் மேக்கர் எத்தனையோ எத்தனையோ தமிழ் படங்களை கொண்டு போய் ஆந்திராலையும் ஆந்திராவிலேருந்து உள்ள படங்களை வந்து இங்கே தமிழ்லையும் எடுத்துகிட்டு வந்து தமிழ் படங்களை விட தெலுங்கில் வந்து அவர் எழுதின சாங் வந்து தமிழில் ஹிட்டானதை விட அதிகமான ஹிட் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது ஹிந்தி வரைக்கும் போய் பெரிய லெவலில் கொடிநாட்டிட்டு வந்த ஒரு தயாரிப்பாளர் அந்த தயாரிப்பாளரோட ஒவ்வொரு இப்போ நான் கில்லி ரிலீஸ் பண்ணோம் கில்லி வந்து ஆல் இண்டியா லெவலில் ஒரு ரெக்கார்ட் செட் பண்ணிச்சு ரீரிலீஸில் வந்து அந்த படத்தை வந்து டச் பண்ண முடியுமா அப்படின்னு அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு நம்ம ரிலீஸ் பண்ண ஒவ்வொரு தேட்டருமே வந்து திருவிழா மாதிரி கொண்டாடப்பட்டுச்சு எனக்கு தெரியும் அந்த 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 ரிலீஸுக்கு ரத்னம் சார் அந்த நான் கில்லியோட ஃபஸ்ட் ரிலீஸில் நான் இருந்திருக்கேன் அந்த அந்த கில்லி படத்தோட ரிலீஸ்க்கு ரத்னம் சாரோட எஃபர்ட் என்ன எந்த அளவு கான்ஃபிடென்ட்டோட அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் அன்னைக்கு அந்த படத்தை பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும் அந்த படத்தோட வெற்றி அன்னைக்கு அவருக்கு கிடச்சதை விட சாருக்கு கிடைச்சதை விட இன்றைக்கி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து திருப்பி அது வந்து பண்ணுதுன்னா என்னைக்கும் நம்ம பண்ண உழைப்பு நம்மளோட டெடிக்கேஷன் ஒழுங்காக இருந்துச்சுன்னா நமக்கான சன்மானமோ வெற்றியோ அது வந்து கிடைச்சே தீரும் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி அடுத்ததாக வந்து குஷியை கொண்டாடி இருக்காங்க குஷ்ஷியை கொண்டாந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ரிலீஸ் பண்ணால் எனக்கு வந்து என்னென்னா ரிலீஸ் படங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருப்பேன் ரிலீஸ் படங்கள் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து வாழ்த்து சொல்லுவாங்க இந்த படம் எடுத்திருக்கேன் நல்ல படம் அப்படின்லாம் நான் எனக்கு என்ன மாதிரி எனக்கு வாழ்த்துக்கள் வருமோ அதை விட பல மடங்கு கில்லிக்கும் அதை விட அதிகமாக குஷிக்கும் எனக்கு வந்துச்சு எனக்கு அப்போவே வந்து அதோட சக்ஸஸோட மீட்ரு தெரிய ஆரம்பிச்சிச்சு அந்த மாதிரி தான் இது வந்து என்னென்னா ஒரு ஒரு காலம் கடந்த ஒரு படமாகவே நிற்கிது ஒரு குஷியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ தௌசண்டில் சொல்லும்போது சொல்லுவாங்க கம்மி ஆஃப் ஏஜ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சும் இது கம்மி ஆஃப் ஏஜ் ஃபிலிமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்றைக்கி உள்ள டூ கே கிட்ஸ் சென்ட்ரி கிட்ஸ் யார் பார்த்தாலும் அவங்களாலையும் இந்த படத்தை வந்து ஒரு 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 ஈகோவையோ அல்லது ஒரு பிடிச்ச கழுதையோ அவ்வளோ அழகாக ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு எனக்கு எங்களுக்கு என்ன ஆசைன்னா நிறைய இடத்துல வந்து மகளிருக்கான பிரத்திய ஷோ போடணுன்ற மாதிரி ஆசைப்பட்றோம் எப்டிஎஃப்எஸ்சில் வந்து மகளிர் ஷோ போடணுங்கிறதே வந்து எங்களோட பிளானு அது என்ன மாதிரி ரெக்கொயர்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பூரா ஏன்னா இது ஒரு செலிப்ரேஷனாக ஒரு என்டர்டெயின்மெண்டா கொண்டாட்டம் அதாவது என்னென்ன திருவிழாக்களே கொண்டாட்டம் தானே நம்மெல்லாம் வந்து என்னென்ன நம்மளோட மூதாதையர்கள் நம்ம எல்லாம் வந்து திருவிழாவிலே வாழ்ந்தோம் கூடி கொண்டாட்டமாக சந்தோஷமாக இருந்த நம்ம தானே இன்னைக்கு இன்னைக்கு நிறைய டூ கே கிட்ஸ்லையும் ஜன்ஜி கிட்ஸுக்கும் வந்து அவங்களோட படிப்பு விஷயமாகவும் அவங்களோட பிள்ளைங்களோட பிள்ளைங்களோட படிப்பு அப்பாக்களோட வேலை சார்ந்து அது மாதிரி திருவிழாக்கள் எல்லாம் அட்டன் பண்ண முடியாமல் இருந்திருக்கும் திருவிழாவில் திருவிழாவை மிஸ் பண்ணிங்கன்னா குஷி ரீரிலீஸை மிஸ் பண்ணிடாதீங்க அது ஒரு மினி திருவிழா மாதிரி தான் அந்த தேட்டரில் நீங்கள் ஒரு ஒரு கான்சர்ட் மாதிரி இருக்கும் அப்படி தான் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா இடத்துல இருந்து வரக்கூடிய வரவேற்பும் அப்படி தான் இருக்குது இப்போது இந்த சாங்கெல்லாம் இந்த சாங் வந்து சமுதாயத்தில் ஏற்படுத்தின இம்பேக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாங்காவே சாங்காவே இப்போ எனக்கு என்னென்னா பாப்பு ஒரு பொண்ணு ஒன்று தான் பார்த்தங்கிறது வந்து பாப்பு பாப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வரி எனக்கு ஞாபகம் இருக்குது நான் இப்போ எனக்கு சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லை என்னோடய அண்ணன் பையனை வந்து நான் வந்து குட்டி பிறந்த குட்டி பையனாக பிறந்தப்ப வந்து பாப்பு பாப்புன்னு கூப்பிட்டேன் அவங்க கொஞ்சம் பெரிய பையனாக போனதுக்கு பிறகு அவனை பாபு பாப்புன்னு கூப்பிடுவேன் அது அது வந்து பாப்பு பாப்பு பாட்டோட இம்பேக்டு இதை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அர்ஷத்து பக்கத்தில் இருந்துட்டு சொல்லிட்டு இருந்தா என்னோடய அத்தை பொண்ணு அவங்க இப்போ வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க அமுதர்ஷினின்னு அவங்க வந்து அரௌண்ட் டூ தௌசண்டில் பிறந்திருப்பாங்க போல் அந்த வீட்டில் அவங்களுக்கு நிக் நேம் பாப்பு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க டாக்டர் ஆகிட்டாங்க வீட்டில் வந்து பாப்பு வந்தாங்க போனாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஸோ அதாவது என்னன்னா ஒரு ஒரு இசையாக இருக்கட்டும் நான் ஒரு ஒரு கிரியேட்டிவாக இருக்கட்டும் அது மக்கள் மத்தியில் என்ன மாதிரி வந்து அது அதுக்கான லைஃப் அது தேடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மக்களோட ரொம்ப இணக்கமாக இருக்கும் பொழுது மக்களை மகிழ்ச்சி படுத்தும் பொழுது ம அப்போ தான் அது வந்து அவ்வளோ அவ் அவ்வளோ அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு விஷயமா இருக்கும் குஷி நிறைய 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 வெற்றிகளை பார்த்துருக்குது ஒன் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து பல திரையரங்கங்களில் ஒன்று ஹண்ட்ரட் டேஸ் எத்தனை தேட்ரு அது அதை எடுத்து போடும்போது தளபதி ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஆட்கள் நான் ரீரிலீஸ்ன்னு போட்டதுக்கு பிறகு அதுக்கு கீழே அழகாக டேட்டா எடுத்து போட்டிருந்தாங்க அது ஐம்பது நாள் வந்து எத்தனை தேட்டரில் வந்து ஓடிச்சு நூறு நாள் எத்தனை தேட்டரில் ஓடிச்சு நூற்றி ஐம்பது நாள் எத்தனை தேட்டரில் ஓடிச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களோட எனர்ஜியே நம்மளை வந்து இன்னொரு மடங்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜியாக ஒர்க் பண்ண முடியுது எங் எங்களால் என்ன பண்ண முடியுதுன்னா இது இதுக்கான இப்போ ஒரு ரிலீஸ் படத்துக்கு வந்து நிறைய எக்கச்சக்க மெட்டீரியல் கிடச்சிரும் இந்த இதுக்கான மெட்டீரியலை வந்து நாங்கள் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது ஆனால் என்னென்னா ஒரு சின்ன மெட்டீரியல் நாங்கள் வந்து இந்த குஷியோட ரீரிலீஸ் பற்றி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னா அது அதுக்கு தரக்கூடிய வரவேற்பு இருக்குல்ல எங்களை மேலே மேலே ஒர்க் பண்ண வைக்கிது அதை வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக சோசியல் மீடியாவில் ரிசீவ் பண்ணுறாங்க அவங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ரிலீஸ் பற்றின ஐடியா ப்ராப்பராக இருக்குது இந்த படத்தை இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்க எங்களுக்கு இத்தனை தேட்டரில் போட்டால் போதும் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்கங்கிற எல்லாம் வந்து பண்ணுறாங்க எனக்கு வந்து என்னென்னா அவங்க வந்து வேறு வேறு துறையில் இருப்பாங்க வேறு வேறு துறையில் இருந்தால் கூட ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நுணுக்கமாக வந்து கவனிக்கிறாங்க அவங்க ஃபேன்ஸாகவே காலங்காலமாக இருந்ததுனால ஒரு படம் அது வெளியீடு எப்படி இருக்கணும் ஒரு ரீரிலீஸ் வெளியீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கிறது வந்து செம்ம எனர்ஜியாக இருக்குது நாங்கள் நாங்கள் வந்து ஒரு குஷி ரீரியல் யூஸ் பண்ணுறத மிகப்பெரிய ப்ரைடாக சம சந்தோஷமாக எடுத்து நாங்கள் இருக்கோம் நிச்சயமாக எனக்கு எனக்கு வந்து என்னென்னா இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ்ஸோட எனர்ஜி லெவலில் இருபது சதவீதம் கிட்ட இருந்துச்சுனாலே பல கோடி ரூபா வருமானம் சார் ரத்னன் சாருக்கு இன்றைக்கி சொல்லிடுறேன் நன்றி